அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில சளியை அக்குபங்சர் முறையில எப்படி சரி செய்யலாம் என்பதை பற்றி காணவிருக்கிறோம். பொதுவா சளி ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நம்முடைய நுரையீரலில் கழிவுகள் அதிகம் தேங்குவதன் விளைவாக சளி ஏற்படுகிறது. எப்போதுமே நம்முடைய நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதனால சளி ஏற்பட்டு அதன் விளைவாக மலச்சிக்கல் ஏற்படலாம், அல்லது மலச்சிக்கல் ஏற்பட்டு அதன் விளைவாக சளி ஏற்படலாம். இப்போ இதை அக்குபங்சர் முறையில எப்படி சரி செய்யலாம் என்று பார்க்கும்போது, எல்யூ எயிட் என்கிற அக்குபங்சர் புள்ளி சளிக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த எல்யூ எயிட் என்கிற புள்ளி எங்கு நம்முடைய உடலில் அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய மணிக்கட்டு ரேகை, நம்முடைய கையில மணிக்கட்டு ரேகை இருக்கிறது. இந்த மணிக்கட்டு ரேகையில கட்டை விரல் பக்கமா இருக்கக்கூடிய பகுதியில ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். மணிக்கட்டு ரேகையில கட்டை விரல் பக்கமா இருக்கக்கூடிய பகுதியில ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். இந்த புள்ளியிலிருந்து நம்முடைய கட்டை விரல் அகலம், நம்முடைய கட்டை விரல் அகலம் தள்ளி இன்னொரு புள்ளி வைக்கிறோம். இந்த புள்ளி தான் எல்யூ எயிட் என்கிற புள்ளி. இந்த எல்யூ எயிட் என்கிற புள்ளியில சிகிச்சை கொடுக்கறது மூலயமா சளியை நம்மால் சரி செய்து கொள்ள முடியும். இந்த எல்யூ எயிட் என்கிற புள்ளியில எப்படி சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய ஆட்காட்டி விரலை இந்த எல்யூ எயிட் என்கிற புள்ளியில லேசா தொட்டு அழுத்தம் கொடுத்து, இரண்டு கையிலையும் தொட்டு அழுத்தம் கொடுத்து சிகிச்சை கொடுக்கறது மூலயமா நம்மால் சரி செய்ய முடியும். இந்த புள்ளி கொடுத்து அடுத்த ஐந்து நிமிடத்திலே நமக்கு சளி முழுமையா குணமாயிடுமா அப்படின்னு கேட்டா அப்படி குணமாகாது. காரணம் என்ன அப்படின்னா, நாம சளி என்கிற அறிகுறியை நாம சரி செய்ய போறது கிடையாது. நம்ம இந்த புள்ளியை கொடுக்க தொடங்கினதுக்கு அப்புறம் சளி அதிகமா இன்னும் அதிகமா நம்முடைய உடலிலிருந்து வெளியேறும். பிறகு முற்றிலுமாக நம்முடைய உடலில் சளி குணமாகும். ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.